அன்பே அன்பே எல்லாம் அன்பே, உனக்காக வந்தேன் இங்கே, இதாலே போதும்.
எல்லா ட்ரெஸ்ஸும் எடுத்து வச்சாச்சு. வேறு ஏதாச்சும் இருக்கா? இன்னும் சார்ஜர்லாம் மட்டும்தான் எடுத்து வைக்கணும். ஓகே, மீதி காலையில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம்.
என்ன மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
சாருக்கு பார்த்தா எப்படி தெரியுது?
பாரா, என் பொண்டாட்டி இவ்வளோலாம் பேச தெரியுமா உனக்கு?
ஆமாம், வேற என்ன சொல்கிறது பின்ன? நான் பேக் பண்ணிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்புறமும் என்ன கேள்வி என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு? அதான் கோவம் வந்துருச்சு.
ஆமா, என் பொண்டாட்டிக்கு என்ன ஆச்சு? ஒரே டென்ஷனா இருக்க மாதிரியே தெரியுது. என்னடி ஆச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான். சரி நகருங்க, எனக்கு பேக் பண்ணி வைக்கணும்ல. இன்னும் முகில் ட்ரெஸ் மட்டும்தான் பேக் பண்ணணும். அவனது தான் அங்கங்கே இருக்குது. எல்லா ரூம்லேயும் அவன் ட்ரெஸ் இருக்குங்க. போய் எல்லா ரூம்லேருந்தும் எடுத்துகிட்டு வரணும்.
என்னடி சொல்ற? எல்லா ரூம்லயும் அவன் ட்ரெஸ் இருக்கா?
ஆமாம் பின்ன, உங்கள் பையனுக்கு தான் ஒரு நாளைக்கு அத்தனை ட்ரெஸ் மாற்ற வேண்டியதாக இருக்குது. அவன் என்ன என் கூட மட்டும்தான் இருக்கானா? எல்லார் கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு சார். அதனால் எல்லா ரூம்லேயும் இருப்பான்ல. அப்பப்போ அவங்களால வந்து மாற்றிட்டுலாம் போக முடியாதுன்னு எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரெஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு எடுத்துகிட்டு போய் அவங்க ரூம்லேயே வச்சுட்டாங்க. இப்போ கூட அவன் அனு ரூமில் தான் இருக்கான். அதனால் அனு ரூம்லேயும் கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது.
பாருடி, நல்லா பாரு. என் பையன் அவன் அத்தைங்களெல்லாம் எப்படி கைக்குள்ள வச்சிருக்கான்னு பாரு.
ம் ம் உங்கள் பையனை நீங்கள் தாங்க மெச்சிக்கணும்.
ஏய், என்னடி ஆச்சு உனக்கு?
எனக்கு போய் என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்னாச்சு அம்மு, உனக்கு நம்ம வீட்டுக்கு வர இஷ்டம் இல்லையா என்ன?
நான் எப்போங்க அப்படிலாம் சொன்னேன்? நம்ம வீட்டுக்கு வரத்துக்கு போய் எப்படி எனக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்கும்? இருந்தாலும் என்னமோ மாதிரி இருக்குது, அது எனக்கு சொல்ல தெரியல.
அது என்னன்னு நான் சொல்லட்டுமா?
என்ன?
என் பொண்டாட்டி அவங்க அம்மா வீட்ல இருந்து வரத்துக்கு இன்னும் முழுசா ரெடி ஆகல, அதுதான் ரீசன்.
என்னங்க அது?
நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியுதுடி. எல்லா பொண்ணுங்களும் இப்படிதான். அம்மா வீட்ல இருந்து புருஷன் வீட்டுக்கு போகணும்னா கஷ்டம்தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண முடியும்? என்னதான் மாமியார் அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டாலும் புருஷன் கூடவே இருந்து தாங்கு தாங்குன்னு தாங்குனாலும் அம்மா வீடு மாதிரி வராதுல்ல. இது உனக்கு மட்டும் இருக்க பிரச்சனை இல்லடி செல்லம், எல்லா பொண்ணுங்களுக்குமே இப்படிதான் இருக்கும். எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, எல்லா பொண்ணுங்களுக்குமே அம்மா வீடு சொர்க்கம்தான். அம்மா வீட்டுக்கு போயிட்டு புகுந்த வீட்டுக்கு வரணும்னா கஷ்டப்பட தான் செய்வாங்க. அதுக்கு என்னடா பண்ண முடியும்? போய் தானே ஆகணும். நாமளும் வந்து இங்கே 1 மந்த் ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு போகலன்னா எப்படி? இல்லைனா நீ வேணா இன்னொரு 1 வீக் இருந்துட்டு வரியா? நான் மட்டும் கிளம்புறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்களாம் எப்படி நான் இங்கே இருக்கிறது? எனக்கு உங்கள் ஞாபகமாகவே இருக்கும் தெரியுமா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நாமளும் இங்கே வந்து ரொம்ப நாள் ஆச்சுல்ல. அத்தைக்கும் உடம்பு சரியில்லை, இப்போ தான் கொஞ்சம் க்யூர் ஆயிருக்காங்க. அவங்களே வாயை திறந்து எப்போம்மா வரீங்கன்னு கேட்டுட்டாங்க. அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஒன்றும் இல்லை, நம்ம கிளம்பலாம். எனக்கு இப்போ எல்லாம் பேக் பண்ணுறனால தாங்க கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் நம்ம வீட்டுக்கு போயிட்டோம்னா எல்லாம் சரியாயிடும்.
ஆனால் என் பொண்டாட்டி இப்படி மூஞ்ச தூக்கி வச்சுட்டு எல்லாம் பேக் பண்ணுறது எனக்கு பார்க்கவே கஷ்டமா இருக்கே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம வீட்டுக்கு போனோடனே நான் சரியாயிடுவேன். கிளம்புறப்ப நான் பொய்லாம் சொல்ல விரும்பலை, உண்மையாகவே எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரியாயிடும்.
ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன். ராதிகா நாளைக்கு ஐஷுவோட அப்பா வீட்டுக்கு வராராம்.
ஆமாங்க, ஐஷுக்கும் அரவிந்துக்கும் மேரேஜ் நடக்கணும்ல, அதுக்கு அவங்க அப்பா வரணும்ல. அதான் நாளைக்கு வரதா சொல்லிட்டு இருந்தாங்க அண்ணா.
ஓ அப்படியா? இல்லை, நாம நாளைக்கு ஊருக்கு போகலான்னு நினச்சோம். அவங்க என்னன்னா நாளைக்கு வராங்களே, நாளைக்கே கிளம்புனா நல்லா இருக்காது. நாம நாளா நாளைக்கு ஊருக்கு போய்க்கலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? இதுதான் அண்ணி என்கிட்டயும் சொன்னாங்க. நான் தான் உங்ககிட்ட எப்படி இது கேட்குறதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன்.
அடி லூசு, இதெல்லாம் என்கிட்ட கேட்கணும்ல. சொன்னா தானடி எனக்கு தெரியும். சொல்லாம உங்க மனசை புரிஞ்சுக்கணும்னா எப்படி நாங்களாம் புரிஞ்சுக்கிறது? ஆம்பளைங்க ரொம்ப பாவம்டி.
ம் ம்.
சரி, அதான் நாளைக்கு ஊருக்கு போவேணான்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் என்ன பேக் பண்ணிட்டே இருக்கேன்?
நீங்கள் எப்படி இருந்தாலும் நாளை மறுநாள் ஊருக்கு போய் தான் ஆகணும். முக்கால்வாசி இப்போ பேக் பண்ணிடுவேங்க. அப்போ தான் நாளைக்கு வேலைலாம் இருக்காதுல்ல, கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
ம் சரிங்க மேடம். சரி அம்மு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, எனக்கு ஒரு காஃபி மட்டும் கொண்டு வரியா?
ம் சரிங்க, இதில் என்ன இருக்கு? நீங்கள் போய் ஒர்க் பாருங்கள், நான் போட்டு கொண்டு வரேன்.
ம் சரிம்மா.
என்ன பார்த்துட்டே இருக்கீங்க?
ஏ அம்மு, கொஞ்சம் சிரிக்கலாம் இல்லடி, ஏன்டி இப்படி இருக்க?
போதுமா?
ம் இப்போதான் என் அம்மு பார்க்கவே அழகா இருக்கா.
போதும் போதும் போங்க.
வானோடும் மண்ணோடும் இல்லாத வண்ணங்கள் பெண்ணோடும் கண்ணோடும் நான் காண்கிறேன். தாலாட்டில் இல்லாத சங்கீத ஸ்வரங்கள் பாராட்டும் உன் பாட்டில் நான் கேட்கிறேன்.
ஹாய்டா மச்சான். டேய் என்ன கிண்டலா? உங்ககிட்டலாம் என்னால கிண்டல் பண்ண முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லடா. ஆஃபீஸ் வந்து ரொம்ப நேரம் ஆச்சா, அதான் உன்னை பார்க்கவே இல்லையேன்னு ஒரு ஹாய் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என்ன சார், பிரியா வீட்ல நல்லா மாப்பிள்ள மரியாதை செம்மையா இருக்கு போலயே. அஃப்கோர்ஸ் டா மச்சான், பார்த்தா எப்படி இருக்கு? போதும்டா. சரி சரிடா, இப்போ ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்க, என்ன ஆச்சு? ம் சார், நேற்று ஏன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நானும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணியிருப்பேன்ல. சரி சரிடா மச்சான், விடு விடு. நானா ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கணும்லாம் ஐடியா இல்லடா. ஆனா பிரியா வீட்ல இருந்து வந்தேன்னா அவங்க அன்பு தொல்லை தாங்க முடியலடா மச்சான், அதனால தான். ம் சரி சரிடா. அப்புறம் மச்சான் இங்கே எப்படி போகுது? ம் இப்போ வரையும் எல்லாம் நல்லா தாண்டா போயிட்டு இருக்கு. என்னடா வந்ததுலேருந்தே ஒரே டென்ஷனாகவே இருக்க, என்னாச்சு? அட நீ வேறடா, நானே ஆஃப் டே பெர்மிஷன் போட்டு வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன். அணுவை எங்கேயாச்சும் வெளியே கூட்டிட்டு போகணும்னு அவகிட்டலாம் பேசி அவ்வளோலாம் லீவ் போட சொன்னேன்டா. கடைசியில் காலையில் இருக்க வேண்டிய மீட்டிங்கு எனக்கு 3 மணிக்கு மாற்றி வச்சிருக்காங்க. அந்த மீட்டிங்கே 2 ஹவர்ஸாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அடுத்த மீட்டிங் அட்டன் பண்ணலான்னு பார்த்தா அது உடனே 5:30க்கே மீட்டிங்டா, அது 2 ஹவர்ஸாண்டா. வீட்டுக்கு போகவே 8-9 மணி ஆயிடுமாட்டிருக்கு மச்சான். நான் வேற அணுவை லீவ் போட சொன்னேன், இன்னும் நான் வர லேட் ஆகும்னு வேற அவகிட்ட ஃபோன் பண்ணியே சொல்லலை. என் மேலே பயங்கர கோவமா இருப்பாடா.
அட நீ வேறடா, அணுவாவது உன் மேல கோவப்படுறதாவது. நீ எது சொன்னாலும் ஆ ஆ, சரி சரின்னு சொல்ற பொண்ணு உன் மேல கோவப்படுவான்னு சொன்னா நான் நம்பணுமா? டேய் இல்லடா மச்சான், காலையில நான் கொடுத்த பில்டப் அப்படிதான். அவ கூட இன்னைக்கு மீட்டிங் இருக்கு, நான்லாம் லீவ் போட மாட்டேன், பெர்மிஷன் போட மாட்டேன்னு சொன்னாடா. அவகிட்ட நான் பெரிய இவனாட்டம், நான்லாம் லீவ் சொல்லிட்டேன், கண்டிப்பா மத்தியானம் வந்துருவேன், நீ ரெடியா இல்லைன்னா அப்புறம் உன்கிட்ட பேசவே மாட்டேன்லாம் வேற சொல்லிட்டு வந்தேன்டா. அதை நினைச்சாதான் கொஞ்சம். <laughs> சூப்பர்டா, போய் வாங்கு நல்லா. அட போடா, நானே லீவ் கொடுக்க மாட்டேன்றாங்க, வெளியே போக முடியலேன்னு ஒரே ஃபீலிங்ஸோட இருக்கேன். இன்னைக்கு அனு கூட வெளியே போகலான்னு என்னெல்லாம் பிளான் பண்ணேன் தெரியுமாடா, எல்லாம் போச்சு. சரி சரி விடுடா மச்சான், இன்னொரு நாள் போய்க்கோ. டேய் மொபைல் ரிங் ஆயிட்டே இருக்கு பாரு. அனு தாண்டா ஃபோன் பண்றா. சோ எப்போ வரீங்க, கிளம்பிட்டீங்களான்னு கேட்க போறா. அதுக்காக பேசாமையவாடா இருக்க முடியும், எடுத்து பேசு. ஹலோ அனுமா.
ஆ ஹலோ, என்னங்க நான் ரெடி ஆயிட்டேன். எப்போ கிளம்புறீங்க? கிளம்பிட்டீங்களா?
என்னது கிளம்பி ரெடியாவா உட்காந்துருக்கா?
ஆமாம், நீங்கள் தானேங்க சொன்னீங்க 1 மணிக்கெல்லாம் ரெடியாரு, நான் ஷார்ப்பாக அங்கே இருப்பேன்னு. அதனால தான் ரெடியாகி உட்காந்துருக்கேன். கிளம்பிட்டீங்களா?
ஆமால, நான் தான் சொன்னல அனு. அனு இன்னைக்கு கண்டிப்பா வெளியே போய் ஆகணுமா?
என்னங்க நான் ஒன்றும் வெளியே போகணுன்னு சொல்லலையே, நீங்கள் தானே வெளியே போகலாம் ரெடியாருன்னு சொன்னீங்க. இப்போ என்கிட்ட கேட்குறீங்க?
ஆமா நான் தான் போகலான்னு சொன்னேன். ஆனா வேலை இருக்கு அனு. மார்னிங் ஒரு மீட்டிங் இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அது கிளைண்ட்டு ஆஃப்டர்நூனுக்கு போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. ஈவினிங்கும் இன்னொரு மீட்டிங் ஷெட்யூல் பண்ணியிருக்காங்கடா. நைட்டு வரவே லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அதான் இன்னொரு நாள் நம்ம போகலாமே.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க? நீங்கள் வரீங்கன்னு சொன்னனால தானே நான் ஆஃப் டே லீவ் போட்டேன். நான் பெர்மிஷன் தான் தெரியுமா கேட்டேன், அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அதனால் நீங்கள் திட்டுவீங்கன்னு ஆஃப் டே லீவ் போட்டேன். நீங்கள் என்னென்னா.
அனு அதெல்லாம் எனக்கு புரியுதுடா, நான் தான் உன்னை லீவ் போட சொன்னேன். ஆனால் நான் என்ன பண்ணுறது, கிளைண்ட் மீட்டிங் இப்படி சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. சாரி அனு, நம்ம இன்னொரு நாள் போகலாமா?
ம் சரிங்க, ஓகே. சரி நான் ஃபோன் வச்சுட்டுமா?
ஏய் என்னடி ஃபோன் வச்சுட்டுமான்னு கேட்குறேன், கோவமா என்ன?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் கொஞ்ச நேரம் தூங்கலான் இருக்கேன், அதான். சரி பாய்.
ஏ அனு. <laughs> சூப்பர்டா மச்சான். என்னடா கிண்டலா? சேச்சா, உன்னை போய் கிண்டல் பண்ண முடியுமா? வீட்டுக்கு போங்கடி, அப்புறம் இருக்கு.
அம்மா பால் பாயசமா? ஆமாடி செல்லம், உனக்கு பால் பாயசம்னா ரொம்ப பிடிக்கும்ல பிரியா, அதான் செஞ்சுருக்கேன். இந்த சாப்பிடு. அம்மா பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. ஐயோ அந்த முந்திரி திராட்சைலாம் பார்த்தாவே இப்போவே சாப்பிடணும் போல இருக்குது. நானே நினச்சேம்மா, எனக்கு ஒரே டெம்டிங்காக இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல். நீங்கள் கரெக்டாக எனக்கு பிடிச்ச பால் பாயசமே கொண்டு வந்து கொடுத்துட்டீங்க. தேங்க்யூம்மா. என்னடா பிரியா நீ இந்த டைமில் இப்படி தான் இருக்கும், பிடிச்சதெல்லாம் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் சாப்பிடணும் சரியா? இந்தா சாப்பிடு. ம்.
இந்த நேரத்துக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியல. டோர் பெல் வேறு அடிக்கிறாங்க. இருங்கம்மா, நான் போய் பார்க்குறேன். இல்லை பிரியா, நீ சாப்பிடுடா, நான் நின்றுட்டு தானே இருக்கேன். நான் போய் ஓப்பன் பண்ணுறேன், நீ சாப்பிடு. ம் ஓகேம்மா. அடடே வாமா, உள்ளவா.
அத்தை எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா மருமகளே, நல்லா இருக்கேன். என்னம்மா நீ சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க? புள்ளைய மட்டும் தூக்கிட்டு வந்திருக்க, அவன் வரல?
இல்லை அத்தை, அவருக்கு ஏதோ மீட்டிங் இருக்காமா, அதனால் காரில் டிரைவர் போட்டு எங்கள் ரெண்டு பேரையும் அனுப்பிட்டாரு. நைட் அவர் வீட்டுக்கு வந்துடுறேன்னு சொன்னாருங்க அத்தை.
ஓ அப்படியா, சரி சரி. பாரேன், என் ஆதிக்குட்டி படுத்து தூங்கிட்டே வந்திருக்கான்.
ஆமாம் அத்தை.
வாங்க நீ சொல்லாம கொள்ளாம எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கீங்க தெரியுமா? அம்மா நேற்று தான் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க, அண்ணாவும் அண்ணியும் வீட்டுக்கே வரதில்லடா, அண்ணாக்கு லீவே கிடைக்க மாட்டேங்குதுன்னு வரவே மாட்டேன்றான் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா இன்னைக்கு வந்திருக்கீங்களே, எனக்கே ஷாக் தான் அண்ணி.
பின்ன என் நாத்தனார் வீட்டுக்கு வந்திருக்கா, அவளை கவனிக்காம என்னம்மா வேலை எனக்கு? அதான் உங்கள் அண்ணா கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன், ஒன்று எங்கள் கூட வரதுன்னா வந்து நம்ம வீட்டில் இருந்து டெய்லி வேலைக்கு வாங்க, அப்படி இல்லையா நானும் பையனும் அங்கே கிளம்பி போகிறோம், நீங்கள் என்னமோ பண்ணி சாப்பிட்டுக்கோங்கன்னு சொன்னேன். உடனே உங்கள் அண்ணா என்னாலலாம் தனியெல்லாம் சாப்பிட்டு செய்ய முடியாது, நான் சரி கொஞ்ச நாள் தானே ஃப்ரீயாக இருக்க வரையும் தானே நம்ம வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டே வரேன் அப்படின்னு சொன்னாரா. அதான் இதுதான் சான்ஸ்னு கிளம்பி வந்துட்டோம்ல.
ஐ சூப்பர் அண்ணி, இங்கே இருக்க வரையும் நீங்களும் இருப்பீங்கல்ல, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. சரி சரி, ஆதிக்குட்டி என்கிட்ட கொடுங்க.
அவன் தூங்குறாம்மா பிரியா, வெயிட்டாக வேற இருப்பான்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் போய் தூங்க வச்சுட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுங்க. இந்த அத்தை கிட்ட வந்தால் அவன் சமத்தா தூங்குவான். கொடுங்க அண்ணி, அவனை பார்த்தே எவ்வளோ நாள் ஆச்சு.
ம், நீ சொன்னா கேட்கவா போற? இந்தாம்மா.
ம் கொடுங்க கொடுங்க. இப்போதான் சின்ன பொண்ணு வீடே நல்லா இருக்கு, கலகலன்னு எல்லாரும் சேர்ந்துருந்தா தானம்மா நல்லா இருக்கு.
சரிங்க அத்தை, ஒரு வாரம் பிரியா இருக்க வரையும் நானும் இங்கே தான் அத்தை இருப்பேன்.
சந்தோஷம்மா. சரிம்மா, நீயும் உங்கள் வண்டியில் அவ்வளோ தூரம் வந்தது களைப்பாக இருப்ப, உட்காருமா. தாப்பா இன்னைக்கு பிரியாவுக்கு பிடிக்குமேன்னு பால் பாயாசம் செஞ்சேன், இரு நான் உனக்கும் போய் கொண்டு வரேன்.
என்ன அத்தை நீங்கள் இருங்க, நானே போய் எடுத்துட்டு வரேன், நீங்கள் உட்காருங்க.
அட சும்மா இருமா, நீ பிரியா கூட உட்காந்து பேசிட்டு இரு. எனக்கு தெரியாதா அண்ணியும் நாத்தனாரும் சேர்ந்தா என்னென்னலாம் பேசிட்டு இருப்பீங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருங்கம்மா, நான் போய் உனக்கு கொண்டு வரேன். இதில் என்ன வேலை இருக்கு, உட்காருமா நீ.
சோ அத்தை சொன்னாலும் நீங்கள் கேட்க மாட்டீங்க.
என் பிள்ளையும் என் மருமகளும் ஒத்துமையாக இருக்கணுமா, அது மட்டும்தான் எனக்கு வேணும். சந்தோஷமா இருக்கு தெரியுமா. இருங்க.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு.
என்ன கவிதா, வீட்ல யாரும் இல்லையோ?
அதெல்லாம் எங்கெங்க போயிருப்பாங்க, உள்ள ஏதாச்சும் வேலையா இருப்பாங்க, வருவாங்க இருங்க. அடடே வாங்க நீ வாங்கண்ணா, உட்காருங்க வாங்க. என்னண்ணா சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, வந்து உட்காருங்கண்ணா.
இல்லை லக்ஷ்மி, நாளைக்கு தான் கிளம்பி வரலான்னு பார்த்தோம். சரி அப்புறம் இன்னைக்கு கிளம்பலாமேன்னு கிளம்பிட்டோமா. சரிங்க அண்ணி, ரொம்ப சந்தோஷம். உட்காருங்க அண்ணி. அண்ணா உட்காருங்கண்ணா. அப்புறம் எப்படி நான் வந்தீங்க? எங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்ல, நான் யாரையாச்சும் அனுப்பி விட்டுருப்பனேண்ணா. இல்லை லக்ஷ்மி, நாங்கள் அங்கே பஸ் ஏறினோடனே அரவிந்துக்கு ஃபோன் பண்ணிட்டோம். அவன் தாம்மா வந்து கூட்டிகிட்டு வந்தான். வெளியே கார் நிறுத்திட்டு வரேன்னு போயிருக்கான். சரிங்க அண்ணி. வாப்பா அரவிந்து, உனக்கும் ஒரு காஃபி கொண்டு வரட்டாப்பா?
எனக்கு காஃபிலாம் எதுவும் வேண்டாம் அத்தை.
சரிப்பா, வா சாப்பிடுவேன்.
என்ன அத்தை நீங்க? எனக்கு தான் மத்தியானத்துக்கு சாப்பாடு கொடுத்து விட்டீங்களே, நான் அங்கேயே சாப்பிட்டுட்டேன் அத்தை, திரும்பியுமா?
இல்லைப்பா, புள்ள வெளியிலேருந்து வந்திருக்க, ஏதாச்சும் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா சொல்லுவல்ல, அதனால தான்ப்பா கேட்டேன்.
என்ன அத்தை நீங்க? நான்லாம் நல்லா சாப்பிட்டுட்டேன் அத்தை. எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குங்க அத்தை, ஒரு ஃபைல் எடுக்கணும், அதனால அதை மட்டும் நான் எடுத்துட்டு கிளம்புறேன். அம்மா அப்பா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கப்பா, நான் போயிட்டு கிளம்பணும். அதனால கொஞ்சம் ஃபைல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு, எடுத்து கொஞ்சம் செக் பண்ணிட்டு அப்புறமா கிளம்புறேன்.
சரிப்பா, நீ போயிட்டு வா, நாங்கள் பார்த்துக்குறோம். சரிப்பா அரவிந்து. என்னம்மா லக்ஷ்மி, வீட்டில் யாரும் இல்லையா என்ன? நீ மட்டும்தான் இருக்க? அதெல்லாம் நீ அத்தை மாத்திரை போட்டு படுத்தாங்க. எப்படியும் அவங்க எந்திரிக்கிறதுக்கு சாயந்தரம் ஆகிடும். கொஞ்சம் லேட்டாக தான் நீ எந்திரிப்பாங்க. அதுக்கப்புறம் உங்கள் தம்பிங்க எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க, அதனால் அவங்கள உங்களால் பார்க்க முடியாது. வசந்தி இங்கே பக்கத்தில் டெய்லர் கடை வரையும் போயிருக்கா. நான் மட்டும்தான் அண்ணி இருக்கேன். அனு அவளுக்கு வேலை இருக்குல்ல அண்ணி, அதனால் அவள் வேலை பார்த்துட்ருக்கா. <laughs> சரிம்மா, பரவாயில்ல. சரி அண்ணி, வாங்க அண்ணி, போய் சாப்பிட்லாம். சாப்பாடெலாம் ரெடியாக தான் இருக்குது, வாங்க. என்னம்மா, நாங்கள் தான் சொல்லாமல் வந்துட்டோம், இப்போ திடீர்னு வந்திருக்கோம். சாப்பாடு எப்படி அதுக்குள்ளே நீ ரெடி பண்ணிடுவ? அண்ணி, நம்ம வீட்டில் எப்பயுமே 2 ஆள் 3 ஆளுக்கு சேர்த்தி தான் நான் சமைச்சு வைப்பேன். மீதி இருந்தால் நைட்டு நாங்கள் சாப்பிட்டுப்போம் அண்ணி. ஆனால் யாராச்சும் வீட்டுக்கு வந்தால் சாப்பிட வைக்காமல் அனுப்ப முடியாதுல்ல அண்ணி. அதனால் எப்பயுமே நம்ம வீட்டில் சாப்பாடு சேர்த்தி தான் செய்வேன். வாங்க அண்ணி, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு.
<laughs> பரவாயில்லம்மா, இப்படிதான் இருக்கணும்.
ஆனால் எங்களுக்கு இப்போ வேண்டாம்மா. நாங்கள் வரப்போவே இந்த அரவிந்த் சொல்ல சொல்ல கேட்காம எங்களை ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சு தான் கூப்பிட்டுட்டு வந்தான். அதனால் வயிறு ஃபுல்லாக இருக்குமா. ஓ அப்படியா அண்ணி, சரி சரி சரிங்க அண்ணி, நீங்கள் போய் ரூமில் படுத்து கொஞ்ச நேரம் ஓய்வெடுங்க. சாயந்தரமாக டீ போட்டு உங்களை வந்து நான் எழுப்புறேன்.
ஆமாம்மா தங்கச்சி, பஸ்ல ஏறி வந்தம்மா. இந்த வெயிலுக்குள்ள பஸ்ல வந்ததே ரொம்ப சலுப்பாதாம்மா இருக்கு. கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சாதான் உடம்பே நல்லா இருக்கும்.
அதானே நானும் சொல்கிறேன், போய் படுங்க. என்ன பண்ணுறாரோ இன்னும் தெரியல. 9 மணிக்கு வீட்டுக்கு வந்தார். போய் சாப்பிட்டுட்டு வரோன்னு வெளியே போய் எல்லார்கிட்டையும் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசணும்னு தோணவே இல்லைல்ல. இன்னைக்கு வாங்க ரூமுக்கு. நான் பாட்டுக்கு அமைதியாக வேலை உண்டு வேணா உண்டுன்னு வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பேன். இவர் என்னன்னா இன்னைக்கு வெளியே போயே ஆகணும்னு ரெடியாக சொல்லி, ச்சே நான் எவ்வளோ ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்படி பண்ணிட்டாரே.
அதை பற்றி ஏதாச்சும் கவலைப்படுறாரா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்த உடனே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு சாப்பிட வந்தார். சரி சாப்பிட்டுட்டாச்சும் வந்து நம்மக்கிட்ட பேசுவாருன்னு பார்த்தா ஜாலியாக உட்காந்து எல்லார்கிட்டையும் அரட்டடிச்சிட்டு பேசிட்டு சிரிச்சிட்டு உட்காந்துருக்கீங்க. இங்கே ஒரு பொண்ணை நம்ம ரெடியாக சொல்லி அவளை வரலன்னு சொன்னதுக்கு அவள் ரொம்ப ஃபீலிங்கோடு இருப்பாளே, அவகிட்ட பேசலாம், அவளை சமாதானப்படுத்தலாம் அப்படிலாம் தோணுதா? தோணாது. வாங்க, இன்னைக்கு நான் உங்ககிட்ட பேசுகிறதே இல்லை. நீங்கள் இன்னைக்கு வந்து எவ்வளோ தான் என்கிட்ட பேச ட்ரை பண்ணாலும் இன்னைக்கு நான் பேச போகிறதே இல்லை. வர மாதிரி சவுண்டு கேட்குதே. அனு, நீ முழிச்சிருக்கவே கூடாது. கண்ணை மூடி தூங்குற மாதிரி நடி. என்னதான் பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
தூங்கிட்டாலோ? இவெல்லாம் இன்னைக்கு நடந்த சம்பவத்துக்கு அவ்வளோ சீக்கிரம் தூங்குறாளே கிடையாதே, அதுக்குள்ள எப்படி தூங்கிட்டா? ஒரு வேளை நம்ம கிட்ட நடிக்கிறாளோ? சரி, நமக்கு நிம்மதிதான். தூங்குனானா இன்னைக்கு இவகிட்ட இருந்து திட்டு வாங்காம எந்த பேச்சும் வாங்காம நிம்மதியா இருக்கலாம். அதனால தானே பிளான் பண்ணி லேட்டா வந்தோம் ரூமுக்கு. தூங்குனா எனக்கு சந்தோஷம்தான்ப்பா.
அடப்பாவி, நான் தூங்குனா சந்தோஷம் நான் நினச்சிட்டு இருக்கீங்க. இருடா.
அப்பா இப்பதான் நிம்மதியா இருக்கு. நிஜமாவே தூங்கிட்டா போல. நல்லா தூங்கட்டும். இன்னைக்கு இவகிட்ட வாங்க வேண்டிய திட்டுல இருந்து எஸ்கேப் ஆயிட்டேன்ப்பா.
டேய், உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தா நான் தூங்குனா சந்தோஷம்னு சொல்லுவீங்க?
அப்படி வாடி வலிக்கு.
விடுங்க.
அது எப்படி செல்லம் அவ்வளோ சீக்கிரம் உன்னை விட்டுருவேன்?
ஆமாம், இதுக்கெல்லாம் ஒரு குறைச்சலும் இல்லை. கை எடுங்க முதல்ல.
முடியாது. என்னடி பண்ணுவ?
இப்போ மட்டும் நீங்கள் கை எடுக்கல அப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உனக்கே தெரியாது தானே செல்லம், அப்புறம் என்னடி?
என்ன நக்கலா?
சாச்சா, உங்ககிட்டலாம் நக்கல் பண்ண முடியுமா என்ன?
ஆமாம், கையில் என்ன ஏதோ ஒயின் கிளாஸ் மாதிரி வச்சு குடிச்சிட்டு இருக்கீங்க?
அதுவா ஒயின் தாண்டி செல்லம்.
என்னது?
புரியல? Wine wine.
எவ்வளோ தைரியம் இருந்தா என்கிட்டயே ஒயின் குடிக்கிறேன்னு சொல்லுவீங்க. அதுவும் வீட்டில் இந்த மாதிரி கிளாஸில் ஊற்றி கொண்டு வந்து உட்காந்து குடிப்பீங்க. அவ்வளோ தைரியம் வந்துருச்சா என்ன? தைரியமாக பெட்ரூமில் என் பக்கத்தில் உட்காந்து குடிக்கிறீங்க.
இதுல என்னடி செல்லம் இருக்கு? நீ என் பொண்டாட்டி தானே, உனக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்ல.
Fraud fraud. டேய், இப்போ இதை மட்டும் நீ தூக்கி ஊற்றல.
என்னடி டக்குன்னு என்ன டேன்னு சொல்லிட்ட?
இப்போ மட்டும் இதை நீங்கள் தூக்கி ஊற்றிட்டு வரல, என் வாயிலிருந்து இன்னும் என்னென்னமோ வரும்.
ஏய் போதும் போதும்டி, நல்லா பாரு இது என்னன்னு.
அதான் தெரியுதே, ஒயின் தானே.
லூசு, கிரேப்ஸ் ஜூஸ் டி, நல்லா பாரு.
இந்த நேரத்தில் யாராச்சும் இப்படி கிரேப்ஸ் ஜூஸ் குடிப்பாங்களா?
அட நீ வேற, வரப்ப கிரேப்ஸ் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு என்னமோ ஆசையா இருந்ததுடி, அதனால அண்ணி கிட்ட கேட்டேன், அண்ணி செஞ்சு கொடுத்தாங்க. நீ தான் செஞ்சு தர மாட்டேன்ற. ஏண்டி எங்க அண்ணிலாம் அப்படி இல்லை, நான் எத்தனை எத்தனை மணிக்கு என்ன கேட்டாலும் செஞ்சு கொடுப்பாங்க தெரியுமா?
ரொம்ப தான்.
நீ கொஞ்சம் குடிக்கிறியா செல்லம்?
அதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம். சரி, என்னை விடுங்க.
எனக்கு நல்லாவே தெரியுது என் செல்லக்குட்டி என் மேல கோவமா இருக்கான்னு. என்னடி செல்லம் பண்றது? மாமாவை மன்னிச்சிருடி ப்ளீஸ் டி செல்லம், மாமா பாவம்ல.
ம் ரொம்ப தாங்க பண்ணுறீங்க. நீங்கள் சொன்னீங்கன்னு தானே லீவ் போட்டேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு நீங்கள் வரத்துக்குள்ளே ரெடி ஆகணும்னு ரெடியாகி உட்காந்துருந்தேன் தெரியுமா? கடைசி நேரத்தில் நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னா அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல. ஆஃப் டே லீவ் வேஸ்ட்டாக போச்சு. லீவாச்சும் போடாமல் இருந்திருப்பேன்.
ஏய் சரிடி, எனக்கே அப்ரூவ் 12:30க்கு மேலே தாண்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் நீயே சொல்லு.
போங்க.
சரி செல்லம், இன்னொரு நாள் கண்டிப்பா போலாம். நாளைக்கு போலாமா?
இன்னொரு முறை உங்களை நம்புற மாதிரி ஐடியாலாம் எனக்கு கிடையவே கிடையாது. இனிமே வீக் டேயில் நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் எங்கேயும் வரமாட்டேன். வீக்கெண்டில் வேணால் பார்க்கலாம்.
என்னடி பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டா?
ஆமாம் பின்ன, உங்களை நம்பவே முடியாதுல்ல. திடீர்னு கிளம்பலான்னு சொல்லிட்டு சடனாக பிளானை சேஞ்ச் பண்ணுறீங்க. எதுக்கு இந்த வம்பு? நான் ஆசையை வளர்த்துட்டு இருக்கிறதுக்கு அதுக்கு சும்மாவே இருக்கலாம். அதுக்கு வீக்கெண்டில் பிளான் பண்ணால் கூட நிம்மதியாக போயிட்டு வரலாம். அதனால் இனிமேலாம் வீக் டேலலாம் நான் எங்கே கூப்பிட்டாலும் ரெடி ஆகவே மாட்டேன். வீக்கெண்டில் வேணால் போகலாம்.
செல்லம் சாரிடி.
சரி விடுங்க, சும்மா அதே சொல்லிட்டு இருந்தா எப்படி?
நீ தான் சிரிக்கவே மாட்டேன்றியே. நீ சிரிச்சாதான் கோவம் போச்சுன்னு அர்த்தம். நீ இப்படி உம்முனே இருந்தா இன்னும் என் மேல கோவமா இருக்கேன்னு தானே அர்த்தம்.
ஆமாம்.
ஏ ஏ ப்ளீஸ் டி சிரி.
போதுமா? அப்பாடா, இவர்கிட்ட சண்டை போட மாதிரி நடித்து இவரையே சமாதானப்படுத்த வச்சாச்சு. இன்னைக்கு தான் ஜாலியாக இருக்கு.
என்ன மேடம் பிளான் சக்சஸா?
பிளானா? என்ன பிளானு?
உன்னை பார்த்தாலே தெரியுதுடி, நீயாவது என்கிட்ட இப்படி உட்காந்து பக்கம் பக்கமா டைலாக் பேசி சண்டை போடுறவளாவது. நல்லா பிளான் தானே, இவனை சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவோம், அவனே வந்து நம்மளை சமாதானப்படுத்தணும் அப்படி தானே நினைச்சிட்டு இருந்த?
மாமா கண்டுபிடிச்சிட்டிங்களா?
நான் உள்ள வரப்ப தூங்குற மாதிரி நடிச்ச தெரியுமா, அப்பயே கண்டுபிடிச்சிட்டேன்டி செல்ல குட்டி.
ஸோ போங்க, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தைரியமாக உங்ககிட்ட சண்டை போடணும்னு ஒரு முடிவோடு இறங்கினேன் தெரியுமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு ரொம்ப நேரமாக சிரிக்காமல் இருக்கணும்னு ட்ரை பண்ணி சிரிக்காமல் இருந்தேன். நீங்கள் என்னென்னா இப்படி கண்டுபிடிச்சிட்டீங்க?
அனு அனு, நீ என்ன பண்ணாலும் நான் கண்டுபிடிச்சிருவேன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அப்போ என் அனுக்கு உண்மையாவே என் மேல கோவம் இல்லையா என்ன?
இல்லை மாமா, எனக்கு தெரியாது அவங்க ஒர்க் எப்படின்னு. ஃபஸ்ட்டு நீங்கள் வரலன்னு சொன்னப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் வருத்தத்தோட தான் ஃபோன் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு தெரியாதா, நானும் உங்கள் ஃபீல்டில் தானே ஒர்க் பண்ணுறேன். இப்படி சடனாக மீட்டிங்ஸ்லாம் வந்தால் அவாய்ட் பண்ண முடியாதுல்ல. I can understand your situation. Okay.
இதுதான் என் செல்ல குட்டி. சரி, இன்னொரு நாள் கண்டிப்பா போலானு.
நான் விளையாட்டுக்கு சொல்லலை மாமா, உண்மையாக தான் சொல்கிறேன். நம்ம வீக்கெண்ட்லேயே பிளான் பண்ணிக்கலாமே, வீக் டேஸில் வேண்டாம் மாமா.
சரிடா, இனிமே எங்க போகணும்னாலும் நம்ம பிளான் வீக்கெண்ட்லேயே வச்சுக்கலாம். ம்.
ஒரு சின்ன பூத்திரியில் ஒளி சிந்தும் ராத்திரியில் இந்த மெத்தை மேல் இளம் தத்தை போல் புது வித்தை காட்டிடவா.
ஓகே. <laughs>
ஒரு ஜன்னல் அங்கிருக்கு தென்றலிட்டி பார்ப்பதற்கு, அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா. மாமன் காரந்தானே மாலை போட்ட நானே.